சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் வராரு, உதவி பேராசிரியர் வராங்க, 8ஆம் வகுப்பு மாணவியும் வராங்க.
ஐயா, இது ஒரு பயிற்சி.
இதுல வழக்கறிஞர் இருக்காங்க, குற்றவாளிகள் மட்டும்தான் இல்ல.
இல்ல, நம்மெல்லாம் தமிழர்கள். தமிழர்கள் என்றைக்குமே குற்றவாளிகளாக மாட்டார்கள் என்ற ஒரு விடயத்தை, தமிழருக்கு ஒரு இன்னல் விளைவித்தால் ஆஷ் துரையே சுட்டுக் கொன்றது ஒரு தமிழன் தான், வாஞ்சிநாதன் தான் வந்து ஆஷ் துரை வந்து சுட்டுக் கொன்றார். அப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாட்டில் நம்ம பிறந்திருக்கோம், யாருமே குற்றவாளிகளாக இருக்க முடியாது என்ற ஒரு விடயத்தை இந்த இடத்துல நான் சொல்றேன். இது ஒரு பயிற்சியாக தான் நான் இந்த தலைப்பை எடுத்து கொண்டு பேசுகிறேன். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரென நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழேன் உயிர் என்பேன் கண்ணீர் என பாரதிதாசன் வரிகளுக்கு இணங்க எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற வரிகளுக்கு இணங்க குரு வாழ்க, குருவே துணை. பட்டிமன்றத்தில் அதிகமாக பேசியிருக்கேன், பேச்சரங்கத்தில் அதிகமாக பேசினதில்லை, நீதிமன்றத்தில் தான் பேசியிருக்கிறேன். இந்த சிறப்பான நிகழ்வில் மேடையில் வீற்றிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் தமிழ் ஆன்றோர்கள் சான்றோர்கள் கூடியிருக்கும் சபையில் நம் தாய் திரு நாட்டை பற்றி நாம் பேச வந்திருக்கிறோம். திரு என்றால் செல்வம் என்று கூறலாம். அதனால்தான் திருக்குறள், திருமந்திரம் என்ற வரிகள் இருக்கு. திரு என்றால் செல்வம் என்ற ஒரு கருத்தும், அந்த என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறக்கூடிய வகையில் இது இருக்கிறது. இதைதான் பக்தி மார்க்கத்தில் கூட திருமந்திரம் என்ற வகையில் கூறியிருக்கிறார்கள். இந்த தாய் திருநாடு என்று பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்தவரையில் இமயம் முதல் குமரி வரை உள்ள ஒரு சிறப்பான நாடு நமது இந்தியா. குறிப்பாக 196 சூத்திரங்களிலே யோகத்தையே மையமாக வைத்துக் கொண்ட பதஞ்சலி யோக சூத்திரத்தை கொண்ட வடிவமைத்த நாடு நம் இந்தியா. இது மட்டுமல்லாமல் ஒரு அகிம்சையால் நம்மளுடைய தாய் திருநாட்டுக்கு சுதந்திரமே பெற முடியும் என்ற வகையில் சிறப்பாக சுதந்திரத்தை பெற்று தந்த காந்தி மகான் பிறந்த நாடு நம் நாடு. இது மட்டுமா, இந்த காலகட்டத்தில் வந்து மின் விளக்கி மூலமாக புற்றுநோய் இருக்கிறதா, குழந்தை என்ன பிறக்கும் என்பதனை தெரியாத இருக்கும் ஒரு காலகட்டத்திலே ஒரு கணவன் மனைவி இரண்டு பேரும் மூச்சு காற்றின் மூலமாக துவாரத்தில் வரும் காற்றை வைத்து அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா என்ற ஒரு அதிசயத்தை திருமந்திரத்தில் 3000 பாடல்களில் ஒரு பாடலாக வடிவமைத்த திருமூலர் பிறந்த நாடு நம் நாடு என்று சொல்லலாம்.
எல்லாரும் வந்து இரும்பு பெண்மணியாக இந்திரா காந்தி பிறந்த நாடு நம் நாடு. அது மட்டுமல்லாமல் இரும்பு மனிதன் என்று போற்றப்படும் வல்லபாய் பட்டேல் அவர்கள் பிறந்த நாடு நம் நாடு. இது மட்டுமா, புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, காவேரி என்ற வகையில் வருடத்துக்கு ஒரு முறை, 14 வருடத்துக்கு ஒரு முறை மகாமகம் என்ற ஒரு வகையிலும், வடநாட்டில் கும்பமேளா என்ற வகையிலும், மன்னிக்கவும், 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகம் என்பது கும்பகோணத்தில் நடைபெறும். அதே போல 14 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா என்பது இது பிரயாகில் நடைபெறும். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நாடு நம் நாடு. அது மட்டுமல்லாமல் உயிரெழுத்தையும் மெய் எழுத்தையும் மையமாக வைத்து, உயிர்மெய் எழுத்தை மையமாக வைத்து கோவிலை கட்டி அதில் சிறப்பாக வெயில் காலத்தில் குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் வெயில் அடிக்கக்கூடிய வகையில் தஞ்சாவூர் பெரிய கோவில் கொண்ட ஒரு நாடு நம் நாடு என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் தென் கைலாயமும் வட கைலாயமும் கொண்ட ஒரு நாடு நம் நாடு என்று நாம் சொல்லலாம். எந்த விதத்திலும் நம் நாடு வந்து சளைத்தது கிடையாது. நம்ம எல்லாரும் பார்க்கலாம், கூகுள் பிச்சை என்ற வகையில் கூகுள் பிச்சையும் நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்தவர் என்றுதான் சொல்லலாம். தூக்கத்தில் காண்பது கனவல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வதை கனவாகும் என்ற வகையில் அப்துல் கலாம் பிறந்த நாடு நம் நாடு. அந்த காலகட்டத்திலே வந்து ஏரோப்ளேன் என்பது இல்லாத ஒரு காலகட்டத்தில் பறக்கும் விமானத்தை நம்மளுடைய காப்பியங்களில் கொண்டு வரப்பட்ட ஒரு நாடு நம் நாடு. புறாவிடும் தூதை காப்பியத்தில் கொண்டு வந்த ஒரு நாடு நம் நாடு என்று நாம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயருக்காக தன்னுடைய சொற்றை விட்டு, நாட்டுக்காக தன்னை சொத்தை விட்டு, தன்னுடைய தந்தையை எதிர்த்து வழக்காடு மன்றத்தில் வழக்காடி ஏழைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற வகையில் வழக்காடி வெற்றி பெற்ற நாடு நம்மளுடைய வஉசி அவர்கள் பிறந்த நாடு நம் நாடு என்று சொல்லலாம். இது மட்டுமல்லாமல் பஞ்சபூதங்களாக நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் இவற்றுக்காக மையமாக வைத்து அவற்றுக்கெல்லாம் கோயில் கட்டப்பட்ட ஒரு நாடு நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ளது என்று நாம் கூறலாம். இது மட்டுமல்லாமல் நவகிரகங்களுக்கும் கோயில் கொண்ட நாடு நம் நாடு என்று சொல்லலாம். உலகத்திலேயே மைய புள்ளியாக கருதப்படும் சிதம்பரம் திருச்சிற்றம்பலம் கொண்ட நாடு நம் நாடு என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் 63 நாயன்மார்கள் தலையாலேயே கைலாயத்துக்கு நடந்து சென்று அந்த கைலாயத்தில் உள்ள சிவனை தரிசித்த காரைக்கால் அம்மையார் பிறந்த நாடு நம் நாடு என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் 18 சித்தர்கள், அதாவது எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம், எப்படி உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் தன்னுடைய உயிரையும் தனக்குள்ளே அடைத்து விட்டு மரமில்லா பெருவாழ்வு என்ற ஒரு அதிசயத்தை தனக்குள்ளே உயிரை அடைத்து வைத்து 18 சித்தர்களான அகஸ்தியர் முதல் திருமூலர் வரை பாம்பாட்டி சித்தர் என்ற 18 சித்தர்கள் வாழ்ந்த நாடு நம் நாடு என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய நாட்டிற்காக கர்ம வீரர் காமராஜர், இன்னைக்கு எல்லாம் காமராஜர் விருது என்பது வழங்கப்பட்டது. அந்த கல்வி கண் திறந்த காமராஜர் பிறந்த நாடு நம் நாடு என்று நாம் சொல்லலாம். உடம்பே ஜோதி சொரூபமாக இருந்து உடம்பை ஜோதி சொரூபமாக மாற்றிய வள்ளலார் பசித்திரு தனித்திரு விழித்திரு என்ற முடிச்சிடுறேன்.
நேரம் நேரம் தாண்டுகிறது.
பசித்திரு தனித்திரு விழித்திரு என்ற வகையில் பதவி வீடு பேறு பெற வழிவகுத்த நாடு நம் நாடு. வேதாந்தத்தையும் எல்லோரும் கற்று தெரிந்து கொள்ள முடியும் என்ற வகையில் வேதாந்தத்தை எளிய முறையில் வகுத்த வேதாத்திரி மகரிஷி பிறந்த நாடு என்று கூறி, உலகிலே நம்மளுடைய நாடு சிறந்த நாடு. நம்ம நாட்டில் என்ன வளம் இல்லை, எல்லா வளமும் இருக்கிறது. இந்த நாட்டில் நாம் பிறந்தோம் என்ற வகையில் தமிழ் என் மூச்சு, தமிழ் என் பேச்சு, தமிழ் என் சுவாசம் என்று கூறி என்ற சிறப்பான நிகழ்வில் எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.